Welcome to Layas Naturals and Herbals Garden. இன்றைக்கி பாருங்கள், நம்ம தோட்டத்தில் கிடச்ச teddy bear marigold 7 days ரோசஸை வச்சு நான் சின்னதாக ஒரு மாலை சாமிக்கு கட்டி வச்சுட்டேங்க. வெளியிருந்து மாலை பூ எதுவுமே சாமிக்கு வாங்குறதில்ல. தோட்டத்தில் என்ன கிடைக்குதோ அதான் போடுறேன். போன வாரம் வெறும் கொக்கோபீட் மட்டும் நர்சரி ட்ரேயில் வச்சு விதைகள் போட்டிருந்தேன் இல்லைங்களா, முளைக்கிறதுக்கு. எவ்வளோ விதைகள் அழகாக முளைச்சிருச்சு பாருங்கள். அதில் மெயினாக தக்காளி, வெண்டைக்காய், அப்புறம் வந்து வெள்ளரிக்காய், இன்னும் ஒரு சில விதைகள் வந்து சீக்கிரமாகவே வந்துருச்சுங்க. மற்றதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம தோட்டத்தில் இருக்கிற 10 வருஷம் வயசான லெமன் கிராஸில் வந்து இப்போ நிறைய விதைகள் வந்துருச்சு. லெமன் கிராஸ் விதைகள் சேகரிச்சுட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறேங்க, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நான் வந்து இன்னொரு ட்ரேலையும் விதை போட்டிருக்கேன். அது வந்து இன்னும் கொஞ்சம் வரல, வந்த பின்னாடி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு போடுறேன். நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கேரட் வந்து எனக்கு ஆரஞ்சு கலரில் தெரிஞ்சது மாதிரி இருந்தது. சரி முத்தி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் தான் எடுத்து பார்த்தேங்க. இந்த கிளைமேட்டுக்கு கேரட் ரொம்ப சூப்பராக வளர்ந்துருந்தது. ஆனால் வந்து கேரட் ரொம்ப நீளமாக வளரல, குட்டி குட்டியான கேரட் நம்மளுக்கு கிடச்சிது. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நம்ம தோட்டத்தில் வந்து இன்னும் ஒரு 5-6 இந்த ஸ்டார் ஃப்ரூட் இருக்குங்க. ரொம்ப நாள் கழித்து குண்டு பச்சை கத்திரிக்காய் வந்து தோட்டத்தில் வர ஆரம்பிச்சிருக்கு. எப்போவுமே நம்ம தோட்டத்தில் இருக்கிற தக்காளி செடிகள் வந்து நம்மளுக்கு வெளியே தக்காளி வாங்குற அளவுக்கு விடுறதில்ல, நம்மளை ஒரு 5-6 தக்காளி கொடுத்துரும். இன்றைக்கி கலர் கலரான செவ்வந்திகள் நம்ம தோட்டத்திலேருந்து பொறிச்சாச்சுங்க. நீளமான 3-4 தம்பட்டை அவரை பொறிச்சிருக்கேன். ஏற்கனவே பொறிச்சு வச்ச தம்பட்டை அவரை கூட சேர்த்துனா நம்ம பொரியலுக்கு சூப்பராக ரெடி ஆயிருங்க. தினமும் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிகள், கொஞ்சம் கொஞ்சம் தக்காளி வந்து தோட்டம் நம்மளை கைவிடாமல் கொடுத்துட்டே தான் இருக்குங்க. இன்றைக்கி நான் பொறிச்ச செவ்வந்தி பூக்கள் மட்டும்தான் எங்கிட்ட இருந்தது. ஃப்ளவர் வாஷ் காலியாக தான் இருந்தது. சரி இதை வந்து நான் ஒரு தந்தூரி குச்சிகள் கொஞ்சம் எடுத்து அதில் இந்த மாதிரி நுனியில் போட்டு ஃப்ளவர் வாஷில் வச்சுட்டேங்க. இன்றைக்கி நான் வெளியிருந்து வந்து கிறிஸ்மஸ் ட்ரீயோட இலைகள் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்திருந்தால் அதையும் போட்டிருந்தா இன்னும் சூப்பர் டெக்கரேஷனாக இருந்திருக்கும். குட்டியான காம்பு இருக்கிற பூ இருக்கிற நேரத்தில் கூட நம்ம இப்படி அழகாக ஃப்ளவர் வாஷை டெக்கரேட் பண்ணிக்கலாம்னு நான் ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருந்தேன். நீங்களும் இந்த மாதிரி சின்ன காம்பு இருக்கிற பூக்கள் இருக்கிற நேரத்தில் கூட அழகாக நம்ம இப்படி டெக்கரேட் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த வாரம் நம்மளோட தோட்டத்தில் கலர் கலரான அழகான நிறைய ரோஜாக்கள் பூத்துருக்குங்க. இதில் வந்து சூப்பரான 2 பேர் யாருன்னா இந்த பன்னீர் ரோஸும் நாட்டு ரோஸும் தாங்க. பக்கத்தில் போனாலே மனம் அவ்வளோ சுண்டி இழுக்கிற மாதிரி இருக்கும். பன்னீர் ரோஸ் ட்ரிம் பண்ணி விடணும், நல்லா ஹைட்டாக வளர்ந்துருச்சுங்க. இந்த லைட் பேபி பிங்க் ரோஸ் நம்மளுக்கு எப்போவுமே பார்க்க அழகாக இருக்கும். அதோட கலர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம தோட்டத்தில் வந்து அழகாக வந்து விதை முளைக்கிறதுக்காக போட்டு வச்சுருந்த மல்பெரி குச்சிகள் எல்லாமே சூப்பராக முளைச்சிட்ருக்குங்க. நல்ல இலைகள் வந்த உடனே கண்டிப்பாக இதில் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்க கூட நான் ஷேர் பண்ணுறேங்க. உங்களுக்கு வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ தான் வந்து கணு வர ஆரம்பிச்சிருக்கு. நல்ல இலைகள் வந்து இன்னும் உயிர் பிடிச்ச பின்னாடி தான் நம்ம மாற்றி வைக்க முடியும்.
எல்லா குச்சிகளுமே அழகாக வந்து தழைஞ்சிருச்சு. இதுக்கு இந்த கிளைமேட்டு ஒரு முக்கிய காரணங்க. நல்ல சில்லுன்னு இருக்கிறதுனால சீக்கிரமாகவே வந்து வளர்ந்துருச்சுங்க. செவ்வந்தி வந்து எப்போவுமே அழகாக பூக்கும். இதுவும் பூக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் நம்ம மயில் பண்ணுற வேலையெல்லாம் கொத்தி விட்டுருது. நான் மண்ணை கட்டி இந்த மாதிரி அதை திருப்பி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. பாருங்கள், எல்லாமே பூவோடு சாஞ்சு சாஞ்சு போகுது. இது எல்லாரோட தோட்டத்துலேயும் இந்த தொந்தரவுகள் இருக்கும்னு நானும் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இயற்கைக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாது.
நம்ம அவங்களுக்கு அப்புறம் கிடைக்கிற அறுவடைகளை தான் எடுத்துக்கணுங்க. இன்றைக்கி தோட்டத்துக்கு கொடுக்கறக்காக கடலை புண்ணாக்கு, நானே செஞ்ச கடலை புண்ணாக்குங்க. வேஸ்ட்டான கடலையை வந்து மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணியில் சில கடலை புண்ணாக்கு துண்டுகளை ஊற வச்சுருந்தேன். புளிச்ச மோரும் எடுத்து வச்சுருக்கேங்க. புளிச்ச மோர் வந்து நம்ம செடியில் கொடுக்கும்போது இலை சுற்றல் வியாதி இதெல்லாம் வந்து செடிகளுக்கு வந்தால் ரொம்ப சூப்பராக சரியாகுங்க. மொட்டுக்கள் நிறையா வரும். நம்ம கடலை புண்ணாக்கு இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு வடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கொடுக்கணுங்க. உடனே கொடுக்கக்கூடாது. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் அழகான இந்த பருத்தி பூ சொல்லுவாங்க இல்லைங்களா, கலர் மாறுற சேஞ்சிங் ரோஸ், வெள்ளை அப்புறம் இந்த மாதிரி பிங்காக மாறுற பூ பெருசாக விரிஞ்சிருந்தது. அதை பொறிச்சிட்டேங்க. பாருங்கள், பூ நல்லா பெருசாக இருக்குது. நான் கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு வரல, அப்படியே காம்பை இழுக்கலாம் அப்படின்னா செடியே வந்துருமோன்னு பயமாக இருந்தது. கடைசியில் அழகான பூ வந்து பொறிச்சிட்டேங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து நிறையா விடும் அப்படின்னு பார்க்குறேன். ஆனால் ஒன்று ஒன்று தான் விடுது. நான் வந்து இந்த மாதிரி வடித்த கடலை புண்ணாக்கு தண்ணியில் இன்னும் கொஞ்சம் தண்ணியை போட்டு கலந்து வச்சுருக்கேங்க, செடியில் வேர்களில் ஊற்றுறக்காக. அதுக்கிடையில் நம்ம தோட்டத்தில் விரிஞ்சிருந்த ரோஜாக்கள் எல்லாத்தையும் பொறிச்சிட்டேன். நேற்று நம்ம காம்பில்லாத ஃப்ளவர் வாஷ் பூக்களை வச்சு தான் ஃப்ளவர் வாஷ் டெக்கரேட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி இதில் காம்பு நீள நீளமான பூக்கள் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதை வச்சு அழகாக நம்ம இன்றைக்கி டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஏன்னா காம்பு இல்லாத பூக்கள் வந்து நம்ம தந்தூரி குச்சியில் குத்துனதுனால ஒரு நாள் ரெண்டு நாள் தாங்க இருக்கும். இயற்கையாக காம்பு தண்ணியில் படுற பூக்கள் தான் வந்து 4-5 நாளைக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து எல்லா கலர் ரோஸும் நம்மளுக்கு ஓரளவுக்கு இருந்தது. ரோஜா பூக்கள் பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருக்கேன், நீங்கள் ரோஜாவை பொறிக்க பொறிக்க தான் உங்களுக்கு வந்து பூக்கள் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு பறித்து எடுத்துகிட்டே இருங்க. அப்போ தான் நிறைய கிளைகள் வந்து உங்களுக்கு மொட்டுக்கள் நிறைய வரும். நம்ம பன்னீர் ரோஸ் பாருங்கள், கடலை புண்ணாக்கு அப்புறம் மீன் அமிலம் பஞ்சகாவியெல்லாம் கொடுத்த பின்னாடி நிறையா மொட்டு வச்சுருக்குங்க. ஆனால் நல்லா ஹைட்டாக வளர்ந்துருச்சு. மேலே போய் தான் வந்து நம்மளுக்கு பூக்கள் பூக்குது. பாருங்கள், ஒரு தண்டில் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. வர வாரத்தில் நம்மளுக்கு எல்லா நாளும் பன்னீர் ரோஸ் இருக்கும். தோட்டத்தில் இந்த நூல்கோல் அறுவடை நீங்கள் நிறைய தடவை பார்த்துருப்பீங்க. இதுதான் கடைசி 3 நூல்கோல், பச்சை நூல்கோல். இந்த நூல்கோலை நான் எப்போவுமே எடுத்துகிட்டு குருமா பண்ணிக்குவேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க நம்ம தோட்டத்தில் வர்ற பச்சை நூல்கோல். இன்றைக்கி எனக்கு 3 நூல்கோல் கிடச்சிருக்கு. பாருங்கள், 2 குட்டியாக இருக்குது, ஒன்று நல்லா பெருசாக இருக்குது. நம்ம சமையலுக்கு இதுவே போதுமானது. நான் 3 நூல்கோலையும் அறுவடை பண்ணி எடுத்துட்டேன். அன்றைக்கி பொரிச்ச ரோஸ் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு சின்ன ஃப்ளவர் வாஷ் மாதிரி தான் எப்போவுமே நம்ம ரோஸ் கிடைக்கும்.
அப்புறம் இந்த மினி பட்டன் ரோஸ், இது ரொம்ப அழகாக இருக்குங்க. நல்லா குட்டி குட்டி லேயராக இதெல்லாம் சேர்த்து ஒரு கூடையில் நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நம்ம அறுவடை பண்ண நூல்கோல் எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், நீங்கள் பார்க்குற இது வந்து ஒரு சின்ன கொக்கோ பிட்டு. இந்த மாதிரி நம்மளுக்கு ரவுண்டாக கொக்கோ பிட் கிடைக்கும். இது வெறும் 20 ரூபா தான். இதை வாங்கிட்டு நீங்கள் இதுலேயே வந்து செடிகள் வளர்த்த கூட பயன்படுத்தலாம். ஒரு மூடி மட்டும் வாங்கிட்டிங்கன்னா, இந்த கொக்கோ பிட்டோட அளவுக்கே ஒரு தட்டு வாங்கிட்டிங்கன்னா அதை உள்ளே வச்சு நீங்கள் வீட்டுக்குள்ளே இன்டோர் பிளான்ட்ஸ் வளர்த்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் 2 கொக்கோ பிட் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன். விதைகள் போட்டுக்கலாம், செடிகள் நட்டுக்கலாம். ஒரு காலிஃப்ளவரை சரியாக பார்க்காம விட்டுட்டேன், ரொம்ப முத்தி போய் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுச்சுங்க. நம்ம நீல கத்திரிக்காய்கள் ஓரளவுக்கு இப்போ தான் வந்து மீன் அமிலமெல்லாம் கொடுத்த பின்னாடி கொஞ்சம் வியாதியெல்லாம் சரியாயிட்டு நிறைய பூச்சி தாக்கம் இருந்ததுங்க. எல்லாமே எல்லா தொந்தரவுங்களும் போய் இப்போ தான் வந்து நிறைய குட்டி குட்டி பிஞ்சுகள் விடுது. பிஞ்சுகளை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய பூக்களும் வந்துருச்சுங்க. தக்காளி நம்மளுக்கு தினமும் ஒரு 4 to 5 தக்காளி வந்து நம்ம சமையலுக்கு தேவைப்படும். நம்ம செடிகள் அந்த 4 to 5 தக்காளியை நம்மளுக்கு தினம் கொடுத்துரும். எங்காவது ஒவ்வொரு இடத்துல ஒளிஞ்சிட்ருக்கும். ஆனால் பழுத்த தக்காளி ஒரு 4-5 கிடைக்கும். பொறிச்சிட்டு வந்த ரோஸை வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் வாஷில் போட்டு டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் கொஞ்சம் இலைகளை எல்லாம் எடுத்துட்டு அந்த காம்புகள்லாம் சரி பண்ணி வந்து ஃப்ளவர் வாஷில் அடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. பாருங்கள், அடுக்கி முடிச்சுன்னே சூப்பராக இருந்ததுங்க. நம்ம வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி நேச்சுரலாக வைக்கும்போது நம்மளுக்கு உள்ளே வரப்பவே பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பூக்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி போட்டு தண்ணியை ஊற்றி அதுக்குள்ளே வைங்க. 4-5 நாள் பூக்கள் நல்லாயிருக்கும். தோட்டத்தில் பொறிச்சிட்டு வந்த காலிஃப்ளவர், நூல்கோல், தக்காளி எல்லாமே ரெடிங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.